Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நம்மில் பலர் வாய்ப்புண்ணால் அடிக்கடி பாதிப்படைகிறோம். அதை சாதாரண மணத்தக்காளி செடியால் கட்டுப்படுத்தலாம். வாய்ப்புண் வந்தால் உணவு உண்ணவோ உமிழ்நீர் கூட விழுங்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். உதடின் அடிப்பாகம், நாக்கின் அடிப்பாகம், தொண்டை பகுதி என புண்கள் ஏற்பட்டு வலியை ஏற்படுத்தும். முதலில் இரைப்பை பகுதிதான் புண்ணாகிவிட்டு வாயில் வர தொடங்கும். ஆதலால் சாதாரண வலி நிவாரணிகளால் கட்டுப்படுத்த முடியாது. மணத்தக்காளி கீரை, மணத்தக்காளி பழம், மணத்தக்காளி வற்றல் இவைகளை அடிக்கடி உபயோகிப்பதால் வாய்ப்புண்ணை அடியோடு அகற்றலாம். அடிக்கடி வாய்ப்புண் பாதிக்கப்படுபவர்கள் சில உணவுப் பொருட்களை கூடியவரை தவிர்க்க வேண்டும். பொரித்த உணவுகள், சிப்ஸ் வகைகள், பாட்டிலில் அடைத்த குளிர்பானங்கள், உணவுகள் இவைகளை அடிக்கடி உபயோகித்தால் இரைப்பையில் மியூக்கஸ் என்று சொல்லக்கூடிய வழுவழுப்பான பகுதி அரிக்கப்பட்டு புண்கள் உண்டாகும். சூடான மிக எரிப்பான உணவுகளையும் தவிர்க்க வேண்டும். இந்நோய் கொஞ்சம் பாரம்பரியத்தன்மையும் உண்டு. மணத்தக்காளியில் உள்ள சொலாமார்ஜின், சொலாசோடின், கோமாரின்ஸ், பைட்டோஸ்டீரால்ஸ் போன்ற வேதிப்பொருட்கள் இரைப்பையில் மியூக்கஸ் போன்ற வழுவழுப்பான பகுதியை உருவாக்கும் புரதத்தை கொடுக்கிறது. இவ்வாறு இயற்கையாக மியூக்கஸ் உருவாவதால் உடல் புண்கள் நிரந்தரமாக குணமடைகிறது. வாய்ப்புண்களும் நிரந்தரமாக குணமடையும். மணத்தக்காளி பழங்கள் அதிகமாக கிடைக்கும் காலங்களில் உலர்த்தி வற்றலாக பயன்படுத்தும். மணத்தக்காளி இலைகளை சமைத்து சாப்பிடலாம். மணத்தக்காளி இலைகளை நீரில் கொதிக்க வைத்து குடிநீராகவும் அருந்தலாம். மணத்தக்காளி இலைகளை இடித்து சாறு பிழிந்து நீர் கலந்து குடித்தால் உடனடியாக நிவாரணம் பெறலாம். என்ன நண்பர்களே, மணத்தக்காளி கீரையை அடிக்கடி பயன்படுத்துவோம். வாய்ப்புண்ணிலிருந்து குணமடைவோம். நன்றி, வணக்கம்.